அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். ராத்திரி ஒரு 10:30 இருக்கும். ஆனந்தன் வீட்டு கதவு தட்டப்படுகிறது. கதவு திறந்து பார்த்தா வாசலில் ஒரு முதியவர், ஒரு 75-80 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர், ஒரு கையில் மஞ்சப்பை, ஒரு கையில் ஏதோ ஒரு கடிதாசி வச்சுட்டு நிற்கிறாரு. இது வரதராஜன் வீடு தானே அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு ஆனந்தன். இல்லை, நான் உங்கள் அப்பா சிவராமன் கும்பகோணத்தில் இருக்கார் இல்லையா, அவரோட ஃப்ரெண்டு. போன மாதம் என்னோடய பையன் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான். அவனுக்கு சேர வேண்டிய இன்சூரன்ஸ் தொகை, அப்புறம் அரசாங்க தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகள், இதெல்லாம் வந்து கிடைக்கணுன்னா சென்னை ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த ஊர் ரொம்ப புதுசு. அப்பா கிட்ட உதவியை நாடும் பொழுது, என் மகன் சென்னையில் தான் இருக்கான், நீங்கள் நான் ஒரு கடிதாசி எழுதி கொடுக்குறேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துப்பான், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காலையில் அனுப்பி வச்சார். காலையில் கிளம்புனா நேரமாகவே வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் அப்பா சொன்னார். ஆனால் வர்ற வழியில் பஸ்ஸு ஏதோ பிரேக் டவுன் ஆகிடுச்சு, அதனால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால தான் 10, 10:30 ஆகிடுச்சு நான் வர்றதுக்கு. சாரி அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதோ தோசை இட்லி என்ன இருக்கோ அது போட்டு கொடுத்துட்டு தூங்க வைக்கிறாரு. காலையில் கொஞ்சம் நேரமாகவே எந்திரிச்சு போகலாங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையும் நான் பக்கத்தில் இருந்து முடிச்சு கொடுக்குறேன், நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தன் சொன்னோடனே ரொம்ப ஹாப்பியாக தூங்குறாரு அந்த பெரியவர். மறுநாள் காலையில் அவர் சொன்ன மாதிரி அரசாங்க அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வழக்கமான அலைக்கழிப்புகள் இருக்கும் இல்லையா, அரசாங்க அலுவலகம். ஸோ அந்த அலைக்கழிப்புகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன் ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருந்துருக்காரு. இருந்தாலும் தாமதம் ஆயிடுச்சு. மத்தியானம் ஒரு 2-3 மணிக்கு தான் அவங்க கைக்கு வந்து அந்த செக்கு கிடைக்குது. கிடைச்ச உடனே அவருக்கு மறுபடியும் போய் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அவரை போய் பஸ்ஸு ஏற்றுறதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அந்த பஸ்ஸில் உட்கார வச்சுட்டு, இந்தாங்க கை செலவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபா கையில் கொடுத்துட்டு, வழியில் சாப்பிட்றதுக்கு இது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழமும் ஸ்நாக்ஸு ஒரு வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அனுப்பிட்டு சொல்கிறாரு, ஐயா நீங்கள் என்னை மன்னிச்சுக்கணும், நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். என் பேர் ஆனந்தன் இல்லை, என் பேர் கேசவன். நீங்கள் தேடி வந்தது ஸ்ரீனிவாச நகர் முதல் தெரு கதவு எண் 16. என்னோடய கதவு எண்ணும் 16 தான், ஆனால் ஸ்ரீனிவாசன் நகர் 2வது தெருவில் இருக்கேன் நான். நீங்கள் அந்த நேரத்துக்கு வந்தீங்க, வயசானவர். ஸோ அந்த நேரத்தில் இல்லை இல்லை நான் நீங்கள் தேடி வந்த நபர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அலக்கழிக்க விரும்பலை. இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு நான் இதை செஞ்சேன். இதை சொல்லலைன்னா எனக்கு மனசு உறுத்தும். ஏன்னா நீங்கள் போய் நிஜமாகவே உங்கள் நண்பர்கிட்ட நான் பையனை பார்த்தேன் என்ன ஏதுன்னு கேட்கும்பொழுது அந்த இடத்துல குழப்பங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த உண்மையை இப்போ சொல்கிறேன் அப்படின்னோடனே அந்த பெரியவர் எமோஷ்னலாக ரொம்ப உடஞ்சிடுறாரு. உடஞ்சிட்டு அதுக்கப்புறம் அது நம்மளுடைய கற்பனை, என்ன நடந்திருக்கும்னு நமக்கு தெரியும். இது ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, மனிதம் இன்னும் ஆங்காங்கே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுக்கு வந்து இது மிகப்பெரிய உதாரணம். ஒரு சராசரி மனித வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே இருக்குங்க, நம்மக்கிட்ட இல்லாதது எதுவும் இல்லை.
பொன் பொருள் இருந்தால் மட்டும்தானா அப்படின்னா அது கிடையாது. ஸோ அதை தாண்டி மனிதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லா மனுஷனுக்குள்ளேயும் இருக்குது. அதுக்கான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை சரிவர பயன்படுத்திக்கிட்டு இன்னொருத்தருக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கறது தான் உண்மையான மனிதாபிமானம். இதை இந்த நேரத்தில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுந்ததுனால இந்த பதிவு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.